தேசிய நூலக வார விழா போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் பரிசு வழங்கி பாராட்டு. திருச்சிராப்பள்ளி மாவட்ட மைய நூலகத்தில் மாவட்ட மைய நூலகம் மற்றும் வாசகர் வட்டம் இணைந்து நடத்தும் தேசிய நூலக வார நிறைவு விழா இன்று வாசகர் வட்ட தலைவர் அல்லிராணி பாலாஜி தலைமையில் மாவட்ட நூலக அலுவலர் சரவணகுமார் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பங்கேற்று மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கான இலவச நூலக அடையாள அட்டையை வழங்கியதுடன் தேசிய நூலக வார விழாவையொட்டி பள்ளி குழந்தைகளுக்கு நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்களையும் வழங்கினார். நூலகர்களுக்கு சாதனை விருதுகள் வழங்கியும் சிறப்புரை நிகழ்த்தினார். இதனிடையே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியின் பிறந்த நாள் வருகின்ற டிசம்பர் இரண்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் வாசகர் வட்டம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிறந்தநாள் விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி குழந்தைகள் மற்றும் வாசகர் வட்ட நிர்வாகிகளுடன் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடி மகிழ்ந்தார். விழா சிறப்புரை நிகழ்த்தி அமைச்சர் பேசுகையில், நூலகம் என்பது புத்தகத்தை அடுக்கி வைக்கும் மையம் அல்ல, அது சிந்தனைக்கான சிந்தனைக்கான மையம். பல புத்தகங்களை புரட்டி படித்தாலும் ஏதோ ஒரு புத்தகம் நமக்கு அறிவு கண்ணை திறக்கிறது. போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மட்டும் பரிசு அல்ல, போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசு பெற தகுதியானவர்கள் என்று பேசினார்.
இருந்தால் எப்படி என்கிற விதத்தில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.